புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil வேரித்தாஸ் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். புனிதர்களை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களை பற்றி நாம் பல காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தாய் திருஅவை யாரை கொண்டாடுகிறது, எந்த புனிதரை நமக்கு எடுத்து எம்புகிறது, அவர் தாய் திருஅவைக்கும் நமக்கும் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம் பார்க்கலாம். இந்த நாளிலே தாய் திருஅவை புனித ஃபுல்பர்ட் என்று சொல்லக்கூடிய புனிதரை கொண்டாடி மகிழ்கிறது. இவர் 960ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் கார்த்தே என்று சொல்லக்கூடிய ஊரிலே பிறந்தவராக இருக்கிறார். இவரை பற்றின குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் நமக்கு வெகுவாக குறிப்புகள் இல்லை. ஆனால் இவருடைய வளர்ந்த பருவத்தை நாம் பார்க்கிற பொழுது இவர் சிறந்த கல்வியாளராக, நல்ல ஞானமுள்ள அறிவுள்ள மனிதராக வளர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இவருடைய ஆசிரியர் யார் என்று பார்க்கிற பொழுது ஹெர்பர்ட் என்பவரிடம் கற்றார். அந்த ஹெர்பர்ட் தான் பின் நாட்களில் இரண்டாம் சில்வஸ்டராக, திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டராக உயர்ந்தவர் என்று நாம் பார்க்கிறோம். இவர் கல்வியில் சிறந்தவராக, அனைவருக்கும் பிடித்த ஒரு ஆசிரியராக வளர்கிறார். எந்த அளவுக்கு மாணவர்கள் இவர் மீது அன்பு வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், இவரை பார்க்கிற நேரமெல்லாம் வணக்கத்திற்குரிய சாக்ரடீஸ் என்று அன்போடு அழைக்கக்கூடிய அளவிற்கு இவர் சிறந்த கல்வியாளராக, மாணவர்கள் மீதும் மற்றவர்கள் மீதும் அன்பு உள்ளவராக இவர் வளர்ச்சி அடைகிறார். இவருடைய பணியை பார்த்து தாய் திருஅவையினுடைய தலைவர்கள், ஆயர்கள் இவரை என்ன செய்கிறாங்க என்று சொன்னால், இவரை தாய் திருச்சபைக்கு ஒரு முக்கியமான அதிகாரியாக என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா உயர்த்துறாங்க. அதுவும் குறிப்பாக திரு அவையினுடைய சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய ஒரு மிக பெரிய உன்னத நிலையை தாய் திருஅவை இவருக்கு கொடுக்கிறது. இவரை ஆயராகவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா உயர்த்துங்கிறாங்க. அப்போ ஆயராக இருக்கக்கூடிய சூழல்ல அவருடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, அவர் சொத்துக்களை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு சில பொதுநிலையினர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, தாய் திருவையினுடைய சொத்துக்களை தங்களுடைய வசம் திருப்பி அதனுடைய பிரதிபலன்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர் கடுமையான முயற்சிகள் எடுத்து அந்த சொத்துக்களை மீட்டுக் கொள்கிறார். அதே வேளையில இவர் நீதி உள்ளவராக, நேர்மை உடையவராக வாழ்கிறார். தாய் திருவையிலே தவறாக கொள்கைகளை பரப்பி கொண்டிருந்த மக்களிடம் தைரியமாக ஆண்டவருடைய உண்மையான நிலையை எடுத்து சொல்கிறார். ஆயர்களும் குருக்களும் தவறு செய்கிற பொழுது அவர்களை கண்டித்து திருத்தக்கூடிய உன்னதமான பணியையும் செய்கிறார். துணிச்சலோடு அனைத்தையும் எதிர்கொள்கிறார். உண்மையை கடைபிடிக்கிறார். ஆண்டவர் உண்மையாகவே இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் நீதியையும் உண்மையையும் விரும்புகிறார் அப்படிங்கிற செய்தியை தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக இவர் காட்டியவராக இருக்கிறார். இவர் தன்னுடைய வாழ்க்கையில முக்கியமாக அன்னை மரியாள் மீது நம்பிக்கை கொண்டவராக, அன்னை மரியாள் மீது தனிப்பட்ட பிரியம் உடையவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அது என்ன நிகழ்ச்சி அப்படிங்கிறது அந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன்.
அழகினில் மலர்ந்திடும் சகாயமே, அன்பினில் ஒளிந்திடும் தாரகையே, அலையென வருவோர்க்கு அடைக்கலம் நீயே, அகிலத்தை காத்திடும் நாயகியே. அழகினில் மலர்ந்திடும் சகாயமே, அன்பினில் ஒளிர்ந்திடும் தாரகையே, அலையென வருவோர்க்கு அடைக்கலம் நீயே, அகிலத்தை காத்திடும் நாயகியே. அழகினில் மலர்ந்திடும் சகாயமே.
உந்தன் அழகு தவழும் முகமே இந்த புவியினில் மேலானது. உந்தன் இரக்கம் மிகுந்த பார்வை எந்த துன்பத்தை துடைக்கின்றது. உந்தன் அழகு தவழும் முகமே இந்த புவியினில் மேலானது. உந்தன் இரக்கம் மிகுந்த பார்வை எந்த துன்பத்தை துடைக்கின்றது. உம் தரிசனம் காண அனைவரும் விரைந்து உம்மை போற்றி புகழ்வோம், உம்மை வாழ்த்தி பாடி மகிழ்வோம். அழகினில் மலர்ந்திடும் சகாயமே, அன்பினில் ஒளிர்ந்திடும் தாரகையே, அலையென வருவோர்க்கு அடைக்கலம் நீயே, அகிலத்தை காத்திடும் நாயகியே, அழகினில் மலர்ந்திடும் சகாயமே. உந்தன் சக்தி வாய்ந்த ஜெபமே எந்தன் வாழ்வில் என்றும் ஜெயமே. உந்தன் அன்பு பொழியும் கரமே என்னை வாழ வைக்கும் வரமே. உந்தன் சக்தி வாய்ந்த ஜெபமே எந்தன் வாழ்வில் என்றும் ஜெயமே. உந்தன் அன்பு பொழியும் கரமே என்னை வாழ வைக்கும் வரமே. உம் தரிசனம் காண அனைவரும் விரைந்து உம்மை போற்றி புகழ்வோம், உம்மை வாழ்த்தி பாடி மகிழ்வோம். அழகினில் மலர்ந்திடும் சகாயமே, அன்பினில் ஒளிர்ந்திடும் தாரகையே, அலையென வருவோர்க்கு அடைக்கலம் நீயே, அகிலத்தை காத்திடும் நாயகியே, அழகினில் மலர்ந்திடும் சகாயமே, அன்பினில் ஒளிர்ந்திடும் தாரகையே, அலையென வருவோர்க்கு அடைக்கலம் நீயே, அகிலத்தை காத்திடும் நாயகியே, அழகினில் மலர்ந்திடும் சகாயமே.
அன்புக்குரியவர்களே, புனித ஃபுல்பிரட் நல்ல கல்வியாளராக, தாய் திருஅவையினுடைய சொத்துக்களினுடைய பாதுகாவலராக, உண்மை நீதிக்கு சான்று பகரக்கூடிய மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்னை மரியாள் மீதும் அளவற்ற பிரியம் உள்ளவராக புனித ஃபுல்பிரட் இருக்கிறார். இவர் வாழ்க்கையில் அன்னை மரியாளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஒரு முறை இவருடைய வாழ்வை பற்றி சொல்கிற பொழுது ஒரு நிகழ்ச்சியே சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அன்னை மரியாள் ஒரு முறை இவருக்கு காட்சி கொடுத்து என்னுடைய பிறப்பை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்ததாகவும், அதே போல அதனால் புனித ஃபுல்பிரட் அன்னை மரியாளினுடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று தாய் திரு அவைக்கு சொன்னவராகவும், இவர் காலத்துல தான் முதன்முறையாக அன்னை மரியாளினுடைய பிறப்பு நிகழ்ச்சியை பெருவிழாவாக தாய் திருச்சபை கொண்டாடி மகிழ்கிறது. The Nativity of Mother Mary அப்படிங்கிற ஃபீஸ்ட அப்படிங்கிற ஒரு விழாவை தாய் திரு அவை கொண்டாட ஆரம்பிக்கிறது. அந்த அளவுக்கு அன்னை மரியாள் மீது இவர் மிகுந்த அன்புடையவராக, பாசமுடையவராக, நம்பிக்கை உடையவராக இவர் வாழ்ந்திருக்கிறார். அன்னை மரியாளுக்கென்று பல பாடல்களையும் கவிதைகளையும் உரைகளையும் எழுதியவராக, அது மிகப்பெரிய வெற்றியும் அடைந்ததாகவும் இவருடைய வாழ்வு நமக்கு எடுத்து இயம்புகிறது. அன்புக்குரியவர்கள், இந்த நாளிலே புனித ஃபுல்பிரட் புனிதரை நாம சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இவர் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஆண்டவருக்காக நாம் சான்று பகர வேண்டும், அந்த சான்று உண்மையாக நீதியாக இருக்க வேண்டும் என்பதை இவர் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே புனித ஃபுல்பிரட்டை போல ஆண்டவருக்கு சான்று பகருவோம், அன்னை மரியாள் மீது நம்பிக்கை கொண்டு வாழுவோம், உண்மைக்கும் நீதிக்கும் சான்று பகிர்ந்து வாழ புனித ஃபுல்பிரட் நமக்காக பரிந்து பேசும்படியாக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே.
இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ். ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.